ஏண்டா யா
நம்பாதீங்க. சரி, நம் இதுக்கு மேல அரை நிமிஷம் கூட உயிரை வச்சுக்கிட்டு இருக்க மாட்டேன்.
ஏண்டா
நான் உயிரை வச்சுக்கிட்டு இருக்க மாட்டேன்.
ஏன் சொல்ல காரணம் என்ன?
இதுக்கு மேல நான் சாவரத்தை விட இருக்கிறதே மேலு.
ஏய் என்ன மாத்தி சொல்ற?
டேய், என்ன நம்பாதீங்க.
ஆ ஆ
இதுக்கு மேல அரை நிமிஷம் கூட உயிரை வச்சுக்கிட்டு இருக்க மாட்டேன்.
சரி
நான் சாவரத்தை விட இருக்கிறதே மேலு.
அப்படி.
என்ன நம்பாதீங்க.
ஆ
கோமாளியே அது தூக்கு போட்டு தொங்கு.
ஓய், ஏன்
தொங்கு காசு கொடுத்துறேன், ஆயிரம் ரூபா கொடுத்துறேன் தொங்குன்னா.
ஏன் உனக்கு எனக்கு என்ன பொடி கட்ட பிரியாது?
கெட்ட பேச்சு பேசி அதுக்கு தான்.
ஆ சரி.
என்ன நம்பாதீங்க. டேய், ஒரு கவர் எடுத்துருவா, எடுத்துருவா,
கவுரா
ஏய் கோமாளி வேண்டாம் வேண்டாம்.
எடுத்துருவா. எப்ப நீ சொன்னியோ இதுக்கு
ஆ
ஆ போடு, ரைட்டு போடு.
மேலே என்ன போடாதப்ப. போடு
ம் போடு.
போடு.
செத்து போடணும்,
செத்து போடுற ஆளா?
செத்து போகணும்.
உருவாஞ்சிருக்கு வை
அது உருவம் சுருக்கு.
வை உரு.
ஐயோ, உருவம் சுருக்கு இல்ல.
டேய், எப்படா உருவாஞ்சிருக்கு வைக்கிற?
ஓய்
அவன் தெரியல கோமாளி, நீ வை.
ஓ பெருசா இருக்குமா?
ம், ஏன் நானே தான் போகணுமா? என் மேலே என்ன உனக்கு அப்படி போறாம?
போயிட்டு விடு.
உனக்கு எனக்கு பொடி கட்ட பிரியா இருக்குது. ஏடா இதை போடுறதுக்கு விண்ணேரம் இன்னும் அதை எப்படா போடுவ? உள்ள போய்க்கிட்டாத
ஆ போட்டேன் பாரு.
இதையே போட மாட்டேங்கிற, அதை முறைக்கு முறைக்கு பார்க்குற.
எடுத்து மாட்டி விடுப்பா.
ஆறு.
விடு அப்படியா?
ஆ
ஆ சரி.
ஆ மாட்டி விடுங்க, கீழே விழுவும்.
ஆ கழுத்து அளவு பாரு, அளவு பாருடா.
ஆ சரியா போச்சுடா.
கரெக்டாக இருக்கா தம்பி?
ஆ ஓய்
பாவம் ரொம்ப கயட்ட மாட்டேங்குது வீட்டில்.
ஆ ஆ
ஆமாம், நீ என்ன ஊர்?
நானா நல்லூர்.
ம், ஏடா ஊர் பேரை சொல்கிறதுக்கு முடிக்கிற?
சொல்றா.
தூக்கு போடுறத கோணமா இருக்கிச்சா?
ஆ
உனக்கு தானே
ஐயோ, என்ன உன் நீ குடிக்கிற டீயை போடுங்கண்ணா, உன் ஏரி வேலை காய்ச்சல வாங்கண்ணா, இல்லை பக்கத்து காட்டை ஓட்டிக்கிட்டுனா என்ன உனக்கு என் மேலே அவ்வளோ போறாம?
நான் ஏழு வேலைக்கே போகிறது கோமாளி. உனக்கு நான் கல்யாணம் ஆகி போச்சா? சின்ன பையன் அந்த பையன்.
ஆறு அவனுக்கு எத்தனை பொண்டாட்டின்னு தெரியுமா உனக்கு?
அப்படி.
ரெண்டு பொண்டாட்டி.
ஐயோ
ஏண்டா என்ன ஊர்?
ஆ நல்லூர்ரா.
நல்லூர்.
ஆமா
ம், முப்பங்கமெல்லாம் உயிரோட இருக்கிறாங்களா?
இருக்கிறாங்க.
இருக்கிறாங்க.
ஆ ஆ ஆயிடுச்சு.
ஆ, கல்யாணம் ஆயிடுச்சா? எத்தனை பொண்டாட்டி?
ஒரு பொண்ணு அடித்தடா. ரெண்டு.
ரெண்டு பொண்டாட்டி.
ஆமா.
ரெண்டு பொண்டாட்டிக்கு எத்தனை குழந்தைங்க?
இல்லை ஒரு பத்து குழந்தை பெத்தான்.
அதுக்கு ரெண்டு, இதுக்கு ரெண்டா?
ஆமா.
ஆ, ஆக மொத்தம் நாலு குழந்தைங்க.
ஆ ஆமா.
ஆமாம், ரெண்டு பொண்டாட்டி நாலு குழந்தைங்க.
ஆ ஆ ஆ
உங்கள் அப்பங்கம்மாலும் உயிரோட இருக்கிறாங்க.
ஆ சாப்பாடுக்கெல்லாம் போட்டுருவேன்டா.
சாப்பாட்டுக்கெல்லாம் எந்த ரேஷன் அடிச்சுக்கிட்டு இருக்கிறியா?
ஆ போட்டுருவேன்.
போட்டுருண்டியா? போகிறதுக்கு தான் தெரியுற. போட்டுருண்டா, போகிறதுக்கு தானே தெரியுற.
ஆ
ஏமாந்துருந்தா புதையில கூட்டி போய் போடுவேன்.
ஆ
சரி ஏடா
ஆ ஆ
அது போடுவேன்.
ஆ
உடம்புக்கு ஏதாவது நோவு நொடி
அப்படிலாம் எதுவும் இல்லையா?
எந்த இடைஞ்சல் இல்லை, உடம்பு நல்லா இருக்குது.
ஆஹா நல்லா இருக்குது.
ஆ
ஆ
உன் உடம்பு பாரு, உன் உடம்பு பாரு.
ஏண்டா
ஓய்
சின்ன பையன் பாவம்.
வாய் மூடுண்ண.
ஏன் உனக்கு என்னையா இப்படி துருவாக்கம் பண்ண? இல்லை நீ போட்டுக்கிற கண்ணாடி போடுங்கன்னா ஆ அரை கண்ணாடியா. டேய் ஆமா என்ன என்ன சொன்ன நீ?
ஓய். ஆ
நான் என்ன சொன்னேன்?
ஆ
சாவரத்தை விட இருக்கிறதே மேலுன்ன.
ஆமா.
டேய் நீ என்ன சொன்ன?
ஓய்.
இருக்கிறத விட சாவரத்தே மேலுன்ன.
ஆமா அப்படிதான் சொன்னேன்.
ஏன்டா நல்லூர்ல தூக்கு போட்டு இரு, ரெண்டு பொண்டாட்டி நாலு குழந்தைங்க உங்க அப்பா அம்மா உயிரோடு இருக்கிறாங்க.
ஆ ஆ ஆமா.
நல்லூர்ல தூக்கு போட்டுக்கிட்டு செத்தாகுதுன்னு எங்க கேப்டன் ஐயா ஆ அவரு இன்னைக்கு வரை இன்னைக்கு என்ன என்ன பூஜை?
ஆ ஆ ஆ குரு பூஜை.
குரு பூஜை.
ஆ
ஏன்டா இங்க வந்து அவரோடு சேர்ந்துக்கலாம் நினைக்கிறியா? அவ அவரோடு சேர்த்த மாட்டாருடா அவரு, அது வந்து கடவுள்.
ஏய் ஆ சரி.
ஏன்டா இங்க வந்து தூக்கு போட்டுக்கிட்டு சாவரியே, ஏன்டா ஆறை கொண்டு போய் டேச்சர்ல மூணு நாள் தூக்கு போட்டுக்கிட்டு இருக்கிற?
ஆ ஏ
டேய் நான் என்ன சொன்னேன்?
ஆ
நான் சாவரத்தை விட இருக்கிறதே மேலுன்னு.
ஆமா.
நீ என்ன சொன்ன? இருக்கிறத விட சாவரத்தை அவரா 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 இங்க வா.
ஏடா ஏ அது இல்லடா. ஏ அது அது இல்ல. ஆ ஆ ஏய் எங்க அக்காடா.
ஆமா இப்ப வந்த பிள்ளை ஆறுது. அட மச்சான் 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 வா மச்சான் டீ சாப்பிடுவா, வா மச்சான் டீ சாப்பிடுவா வா.
ஏய் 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 இல்லடா.
அட மொக்காடா வா மச்சான் டீ சாப்பிடுவா.
ஆ ஏய் அதெல்லாம் எதுவும் வேணாம்டா.
மொக்கல்ல அதாரு
இல்ல ஆமாட்டு பிள்ளை.
மாமட்டு பிள்ளையா?
உனக்கு என்ன ஆகுதப்பா?
ஏண்டா?
ஆ
ஆமா
ஏய், அவன் கேட்டது கரெக்டா கேட்டுட்டாடா. மாமுட்டு பிள்ளை உனக்கு என்ன ஆகுது?
இவனுக்கு மாமட்டு பிள்ளையா?
ஆ, உனக்கு என்ன ஆகுது?
எனக்கு தங்கச்சி ஆகுதா?
ஆ, எப்படா கல்யாணம் பண்ணுவேன்?
ஆடா கடவுளை, ஏண்டா லாவுக்குன்னு இப்படி மாற்றி விட்டியப்பா?
ஏண்டா
அதை நம்பி தான் இருக்கிறேன்.
அப்படியா?
ஓம் சத்து பராசக்தி பூஜை முடிக்கிறதா என்னடா இப்போ வரும் அப்படி
ஆ ஆ வருது பாரு.
என்ன பண்ணுச்சு?
ஓம் சக்தி இல்லைன்னா என்ன?
அது காலையில அது காலையில.
ஓ காலையில் தலையோட தண்ணி ஊற்றிக்கலாம். அதை பற்றி என்ன விட்டாட்டு உன் பேத்து கேட்டுதான் பாரு.
ஏங்க குழலுக்காரப்பா, நானே ஒரு பெண் அழகழகா கொழு
ஏம்மா
ஏய் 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 குழல்கார என்னமோ முறைக்கு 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 கை நேமிட்டி எல்லா மாட்டும் ராஜா பதினாட்டம் முறைக்கு முறைக்கு பார்க்குறான்.
கொழுன்னு ஆறடி சந்தன கட்டியாட்டம் வந்திருக்கிறேனே.
அப்பாங்கிறவன் போய் தலைமையில அடிச்சு வச்சா வச்சா வச்சாவன்னு ஒரு முறை முறை.
நான் வெளியே வந்தது ஒரு குஞ்சால குஞ்ச கூட காணாமே.
அப்படி கண்ணத்தன்ன முண்டை எத்தனாயிரம் குஞ்சம் உக்காந்துக்கிட்டு இருக்குது, எத்தனாயிரம் குஞ்சம் அங்கே டீ கடையாண்ட உக்காந்துக்கிட்டு இருக்குது. ஒரு குஞ்சம் காணுமா?
ஐயோ, நான் நான் யாருக்கிட்ட தான் போகட்டும்?
ஓய் கோயில் பூச்சேரிக்கிட்டு போ.
யாருக்கிட்ட தான் போகட்டும்? அவர்கிட்டயா?
ஆ ஓ ஏடா கும்பலாங்க
ஏங்க ஏங்க குழலுக்காரப்பா, நான் பேசக்கூடிய வார்த்தைக்கு அதை எதிர்பார்த்து பேசுறாங்க.
ஏம்மா,
நான் யாருன்னு போய் பார்க்கட்டுமா?
அப்படியா? போய் பாரு.
அப்படியே வச்சுக்கோலாம்.
என்ன வாடகை வீடு கிடையாது, சூடு இருக்க, சொர்ணம் இருக்கிற, வெக்க இருக்கிற ஆளை பாரு, மூஞ்ச பாரு, ஏத்து கூத்தியர் படிங்க அந்த வாயா அப்படி பத்தூர் விளக்குமாறு பக்கத்துல தர வேண்டியது லொட்டு லொட்டு அடிச்சு விடு, ஜாக்கிரதை.
போடு போடு போடு.
எங்கடா கை வைக்கிற மானங்கட்ட புண்டவாயனே,
இரு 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 இரு
சம்பளத்தை வாங்கி கொடுத்துரு.
எங்கடா கை வைக்கிற?
இரு. எங்கடா கை வைக்கிற மடியில?
ஆ
எங்கடா கை வைக்கிற? எங்கடா மத்தாளத்து மேல கை வைக்கிற?
ஓ
மடியில கை வைக்கிறான்.
எப்படி ஒரு வீட்டு மனை வாங்கி கரை பண்ணி விட்ட, வீட்டு மனை வாங்கி கரை பண்ணி விட்ட.
சொல்ற இதுக்கு தான்
ஆ
எங்க அண்ணா?
சொல்லிக்கிறேன்.
அண்ணா
ஆ ஆ
அண்ணாங்காதாயா என்னமோ தலைமையில அடிச்சு கையை காலெல்லாம் வில வெள்ளம் போகுது. அண்ணா அண்ணான்னு கூப்பிட்டுக்கிட்டு.
ஒருவேளை வயசுல பெரியவரா இருந்தா இருப்பீங்களா? ஓ பெரியப்பா,
அவங்க ஒப்பனுக்கு மூத்தவன் நான் தான் வெறியப்பா.
ஓ சித்தப்பா,
ஆ
ஆஹா, அவங்க ஒப்பனுக்கு காண பார்த்தவன் நான் தான் செத்தவாப்பா.
ஒருவேளை வயசுல ரொம்ப பெரியவரா இருக்கலாம். குழலக்காரர்.
ஆமா.
ஓ தாத்தா,
ஓத்தாத்தா.
போய் பாப்பா இப்பதான் கேட்டி ஓத்தாத்தான்னு.
என்னத்துக்கு
நான் எப்ப பிள்ளை ஓத்தாத்து
ஆ
உன்னை எல்லாம் அப்படியே புருஷனை பக்கத்துல போட்டு படுத்துட்டா அப்படியே வெறும் நேர்த்தியாத்தான் இருக்கும் அப்படியே.
வெங்காயம் போல ஜோட்டுக்கு உனக்கு
நாளைக்கு திறந்து இருக்கும்.
பொம்பளை பொம்பளை எல்லாம் ஒல்லித்தான். ஏ ஏன் கவுண்டர எங்க போலாம் ஜோட்டுக்கு?
அது பாறாங்கல்ல ஊற்றி வச்சா கூட தாங்கும்.
எங்க
ஏங்க நான் ஒரு பெண் வந்திருக்கிறேனே, நீங்க ஒரு பாட்டுல தான் விடுவீங்களா?
ஆ.
அது இல்லைங்க விடுறதில்ல.
ஏன்
மறந்து போயிட்டு ஓம் சக்தி மாலை போட்டு அதனால இல்லை.
அது இப்பதான் தெரியுது, இவ்வளவு நேரம் பிடிக்கிற மாதிரி தெரியல.